கஞ்சா செடியை விட ஒரு பயங்கரமான ஒரு போதையை உண்டு பண்ணுற இதுதான் மேஜிக் மஷ்ரூம். அந்த வந்து எங்கே வந்து நிலத்தில் விளையுதுன்னா கொடைக்கானலில். கொடைக்கானலில் ஒரு இரநூறு ஏக்கரில் வந்து அந்த மேஜிக் மஷ்ரூம் வந்து விளையுது. அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா பல்புன்னுவாங்க. அந்த அந்த ஒரு நிலத்தை வந்து ஒரு பரம்பரை சொத்து கதாநாயகிட்ட இருக்குது. அந்த சொத்தை எப்படியாவது அந்த நிலத்துக்காக கிட்டத்தட்ட ஆர்கே சுரேஷ் அவர்கள் ஏகப்பட்ட கொலைகள் பண்ணுறாரு. ஆனால் அந்த இடத்த நிலத்தை வந்து அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கொலைகள் பண்ணுறாரு. ஆனால் அவரால் அந்த இடத்த வந்து அடைஞ்சாரா இல்லையா? ஏன்னா இந்த படத்தோட கதாநாயகி ஒரு ஊமை. கதாநாயகிக்கிட்ட தான் முழு சொத்தும் அந்த இடத்தோட சொத்து இருக்குது. அந்த சொத்தை வந்து கிட்டத்தட்ட பழைய காலத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அவர் கூட வேலை செய்கிறவங்க தான் பார்த்துன்னு இருக்காங்க. அந்த வேலை செய்கிறவங்க பேரில் எழுதி வைக்கலாமா இல்லையான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து கதைன்னு சொன்னால் இதுதான் முழுக்க முழுக்க.